அண்மைச் செய்தி, தாமிரபரணி ஆற்றில் வரலாறு காணாத அளவில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பெய்து வரும் அதி கனமழை காரணமாக அணைகளில் நீர்வரத்து உயர்ந்திருக்கிறது. தாமிரபரணியில் கடும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. கனமழை காரணமாக அணைகளில் நீர்வரத்தானது உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக தாமிரபரணியில் கடும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் லாகேஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாகேஷ், சொல்லுங்க, தாமிரபரணியில் தற்போது கடும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கும் நிலையில் இது பற்றிய விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
இடைவிடாது பெய்த கனமழையால் மாவட்டத்தின் முக்கிய அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாற்பத்தெட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணைக்கு ஐயாயிரம் கன அடி நீர் உள்வரத்தின் காரணமாக அணையிலிருந்து நிமிடத்திற்கு
தாமிரபரணியில் ஐம்பதாயிரம் கனஅடிக்கு மேல் தற்போது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து பெய்து வரும் அதிகனமழை காரணமாக பல்வேறு அணைகளுக்கு நீர்வரத்தானது உயர்ந்திருக்கிறது. இந்த நிலையில் தாமிரபரணியில் கடுமையான வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. தாமிரபரணியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் அதி கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் நீரானது சூழ்ந்திருக்கும் நிலையில் கோதையாறு, பரளியாறு உள்ளிட்ட பல்வேறு ஆறுகளில் கடும் வெள்ளப்பெருக்கானது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக தாமிரபரணியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கோதையாறு, பரளியாறு உள்ளிட்ட பல்வேறு ஆறுகளில் தற்போது வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. தாமிரபரணியில் கடுமையான வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழையானது பெய்து வரும் நிலையில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை, thoothukudi மாவட்டங்களில் தொடர்ந்து அதிக கனமழை பெய்து வரும் நிலையில் அங்கு பொது விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. தற்போது தொடர்ந்து பெய்து வரும் அதிக கனமழை காரணமாக பல்வேறு ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் லாகேஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாகேஷ், சொல்லுங்க, தாமிரபரணியில் தற்போது கடும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ள நிலையில் எந்த அளவுக்கு நீர்வரத்தானது இருக்கிறது? இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இடைவிடாது பெய்த கனமழையால் மாவட்டத்தின் முக்கிய அணைகளுக்கு நீர்வரத்தானது அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாற்பத்தெட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணைக்கு வினாடிக்கு ஐயாயிரம் கன அடி தண்ணீர் உள்வரத்தின் காரணமாக அணையிலிருந்து நிமிடத்திற்கு சுமார் ஆயிரம் ஆறாயிரம் கன அடி வரை தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதேபோல் பெருஞ்சாணி அணையிலிருந்தும் நிமிடத்திற்கு ஐயாயிரம் கன அடி தண்ணீரும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனையடுத்து மாவட்டத்தின் முக்கிய ஆறுகளான கோதையாறு, பரளியாறு, தாமிரபரணி ஆறுகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக மாவட்டம் தாழ்வான பகுதிகளான மங்காடு, முஞ்சிறை, வைக்கல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் தண்ணீர் ஊருக்குள் புகுந்துள்ளது. இதேபோல் இருநூறுக்கும் மேற்பட்ட குளங்களும் நிரம்பி வருகிறது. தற்போது மாவட்டத்தில் மழை நிறைந்து குறைந்து இருந்தாலும் தொடர்ச்சியாக மழை இருப்பு இருந்தால் மீண்டும் அணைகளிலிருந்து அதிகப்படியான தண்ணீர் திறப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உமா,
லாகேஷ், பொதுமக்களுக்கு ஏதேனும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கா? என அதிக அளவிலான தண்ணீர் வெளியேற்றப்படும் நிலையில் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை பத்தி சொல்லுங்க.
அதாவது தாழ்வான பகுதிகளில் இருக்கும் மக்கள் பாதுகாப்பான முகாம்களில் தங்க வைக்குவதற்காக மாவட்ட நிர்வாகம் நேற்று நேற்று மாலை முதலே அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து அதற்கான தயார் நிலையிலும் இருந்து வருகிறார்கள். குறிப்பாக தேசிய பேரிடர் மீட்பு குழுவை சேர்ந்த இரண்டு குழுக்களானது குமரி மேற்கு பகுதியில், அதாவது கிள்ளியூர், தாழ்வான பகுதிகளான மங்காடு, முஞ்சிறை உள்ளிட்ட பகுதிகளில் மீட்பு பணிகளில் தயார் நிலையில் இருக்கின்றன. தொடர்ந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுபோல மாநில பேரிடர் மீட்பு குழுவினரும் அப்பகுதியில் வருவாய்த்துறையினரும் அப்பகுதியில் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக மக்கள் இதுவரையிலும் எந்த விதமான வீடுகளை சூழ்ந்திருந்தாலும் தாழ்வான பகுதியில் இருந்த வீடுகள் ஏற்கனவே பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பான முகாம்களில் சென்றுள்ளதால் அதிக அளவில் பாதிப்புகள் ஏற்படவில்லை. எனினும் ஆற்று ஆற்றின் கரையோர பகுதிகளில் இருக்கும் மக்கள் நீர்நிலைகளில் செல்ல வேண்டாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. உமா.
லாகேஷ், உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி.